IPL 2025ஆம் ஆண்டு சீசன் இன்னும் ஓரிரு நாட்கள்ல ஸ்டார்ட் ஆகுது. Cricket ரசிகர்களை உற்சாகப்படுத்தும் இந்த தொடருடைய முதல் போட்டியில KKR அணியும் RCB அணியுமே சனிக்கிழமை பலப்பரீட்சை நடத்துறாங்க. CSK அணி வர ஞாயிற்றுக்கிழமை மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக தங்களுடைய சொந்த மண்ணில் விளையாடுறாங்க. இந்த போட்டிக்கு தயாராகும் விதமாக CSK அணி வீரர்களுக்கு இடையேயான பயிற்சி ஆட்டம் சென்னை சேப்பாக்கம் மைதானத்துல நடைபெற்று வருது. இதுல CSK அணி வீரர்களை ரெண்டு பிரிவுகளாக பிரிந்து விளையாடி இருக்காங்க. CSK ஏ அணியில ஷாஹின் ரஷீத், கான்வே, விஜய் சங்கர், ராகுல் திரிபாதி போன்ற வீரர்களும், CSK B அணியில ருத்ராஜ், சிவம் துபே, Dhoni, ஜடேஜா உள்ளிட்ட வீரர்களுமே விளையாடிட்டு இருக்காங்க. இதுல CSK ஏ அணி சார்பாக விளையாடிய கான்வே 25 பந்துகளை எதிர்கொண்டு 32 ரன்களை சேர்த்தாரு. விஜய் சங்கர் முதல் பந்திலேயே கோல்டன் டக் அவுட் ஆகி வெளியேறினார். CSK அணியில களமிறங்கும் ராகுல் திரிபாதி 22 பந்துகளை 47 ரன்களை குவித்திருக்காரு. இதன் மூலம் CSK அணியில 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 198 ரன்களை எடுத்தாங்க. பந்து வீச்சுல நூர் அகமது மற்றும் ஷாம் கரன் ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினாங்க. இதனடுத்து CSK B அணி களமிறங்கியது. இதுல கேப்டன் ருத்ராஜ் மூன்றாவது வீரராக விளையாடி 16 பந்துகளை எதிர்கொண்ட அவர் 26 ரன்களை மட்டுமே சேர்த்தாரு. இதே போல சிவம் துபே தன்னுடைய வழக்கமான அதிரடியை காட்டி 31 பந்துகளை எதிர்கொண்டு 57 ரன்களை அடிச்சிருக்காரு. இதுல சிவம் துபே ஒரு முறை ஆட்டமிழந்தாலுமே பயிற்சிக்காக இரண்டாவது முறையுமே பேட்டிங் செஞ்சிருக்காரு. CSK அணியில 139 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகள் அப்படின்ற ஸ்கோர் இருந்த பொழுது Dhoni அவர்கள் களத்துல இறங்கினாரு. Dhoni இறங்கினதுக்கு அப்புறம் நாலா பக்கமும் 6 பறக்க ஆரம்பிச்சது. அந்த அளவிற்கு மாஸ் காட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம CSK உடைய ரொம்பவே ஸ்ட்ராங்கான பவுலரான பத்ரினாவை அசால்ட்டாக எதிர்கொண்டிருக்காரு. ஸ்ட்ரெயிட்ல ஒரு ஹெலிகாப்டர் ஷாட்டுமே ஆடி இருக்காரு. இந்த வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. சோ Dhoni அவர்கள் இந்த அளவிற்கு ஃபயராக இருப்பதால கண்டிப்பாக வர ஞாயிற்றுக்கிழமை நடக்க போற போட்டி வேற மாதிரி இருக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியுது. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.